வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்காவுடைய அதிபராக ட்ரம்ப் இருக்கும்போது ஒரு முடிவை எடுத்தார். என்ன தெரியுமா? மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் இருக்காங்களே, அவங்க அமெரிக்காவில் குடியேற தடை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு டிசிஷன் எடுத்தார். மறுபடியும் சொல்றேன், மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் அமெரிக்காவில் குடியேற தடை அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ட்ரம்ப் வந்து டிசிஷன் எடுத்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா பைடன் வந்தார். பைடன் வந்தோடனே ட்ரம்ப் எடுத்து அந்த முடிவை வந்து ரத்து பண்ணார். இப்போ மறுபடியும் ட்ரம்ப் வந்திருக்காரா? ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, மறுபடியும் அவர் ரெண்டாயிரத்தி இருபதுல எடுத்த அந்த முடிவை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. மற்ற நாடுகளை சேர்ந்த கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள் அமெரிக்காவில் குடியேற தடை அப்படிங்கிறது மீண்டும் அமலுக்கு கொண்டு வந்திருக்காரு ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு அண்ணா யூனிவர்சிட்டியில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் கொடுமை நடந்துச்சு பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஆர் லீக் ஆனிச்சு பார்த்தீங்களா? இந்த கேஸை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது தொடர்பான அந்த விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, சில ஜேர்னலிஸ்ட்டை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க, சில ஜேர்னலிஸ்ட்டை வந்து விசாரணை நடத்த தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் வந்து நியாயமாக நியூட்ரலாக இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன குழந்தை கூட தெரியும். ஒரு கட்சி சார்பாக இல்லை ஒவ்வொரு அரசியல் கட்சி சார்பாக தான் மீடியாக்கள்லாம் செயல்படுறாங்க. குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு சார்புடைய ஜேர்னலிஸ்ட் தான் அதிகமாக இருக்காங்க ஒவ்வொரு சேனல்லையும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒவ்வொரு சேனலுடைய ஹெட் பொசிஷன்லையும் அவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் லீக் தொடர்பாக பன்னெண்டு பேருக்கு விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதில் சில ஜேர்னலிஸ்டுடைய ஃபோனெல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க விசாரணைக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்போ இதுக்கு இந்த நக்கீரன் பிரகாஷ்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, அவரெல்லாம் கதறிக்கு இருக்காரு. அண்ணாமலை கூட வந்து ட்விட்டு போட்டாரு, அண்ணாமலையோட ஃபோனை வந்து பறிமுதல் செய்ய முடியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அண்ணாமலை அண்ணாமலைன்னு கதர் வரல, அது மாதிரி இப்பயும் கதற ஆரம்பிச்சிருக்காரு நக்கீரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலி வந்து போயிருக்காரு. திருநெல்வேலியில ரொம்ப ஃபேமஸான இருட்டுக்கடை அல்வா இருக்கு பார்த்தீங்களா, அந்த அல்வாவை வந்து சாப்பிட்ருக்காரு. திருநெல்வேலியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் என்ன பேசியிருக்காருன்னா, இருட்டுக்கடை அல்வா வந்து ரொம்ப ஃபேமஸ், திருநெல்வேலி அல்வா அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ், அதை விட மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அல்வா தான் பிரபலமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அல்வா இருக்கட்டும், திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து எவ்வளவு அல்வா கொடுத்துருக்கு. உதாரணத்துக்கு மாதம் மாதம் மின் கணக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தீங்க, ஆனா இப்போ வரைக்கும் அதை நிறைவேற்றாம அல்வா கொடுத்துருக்கீங்க. கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேனிஃபெஸ்டோல சொன்னீங்க, இப்போ வரைக்கும் நிறைவேற்றாம அல்வா கொடுத்துருக்கீங்க. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு மேனிஃபெஸ்டோல சொன்னீங்க, இப்போ வரைக்கும் நிறைவேற்றாம அல்வா கொடுத்துருக்கீங்க. பெட்ரோல் டீசலுக்கு அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க, இப்போ வரைக்கும் நிறைவேற்றாம அல்வா வந்து கொடுத்துருக்கீங்க. இது மாதிரி நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே அப்படின்னு சொன்னீங்க, இப்போ வரைக்கும் அதை பண்ணாம அல்வா கொடுத்துருக்கீங்க. அப்போது மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அல்வாவை விட திமுக அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அல்வா தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட இப்போ திமுக பாஜக இடையே பயங்கரமான டிபேட்டு. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? சமீபத்தில் ஒரு செய்தி வந்துச்சு, பதினெட்டு வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் அந்த பெண்ணை வந்து கடத்தியிருக்காங்க. அப்போ ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது மாதிரி அந்த பெண் வந்து கத்துற சவுண்டை கேட்டு காவல்துறைக்கு தகவல் கொடுத்ததுனால நல்வாய்ப்பாக அந்த கடத்தப்பட்ட பெண் வந்து மீட்கப்பட்டிருக்காங்க, பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டிபிஎஸ் கேசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, என்டிபிஎஸ் கேசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கைதானவர்களுடைய லிஸ்ட்டை எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த என்டிபிஎஸ் கேசஸில் கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வெறும் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு வருஷத்தில் மட்டும் ஒம்போதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க என்டிபிஎஸ் கேசஸில் ஒம்போதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ஒரு வருஷத்தில். ஆனால் லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் வெறும் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் தான். அப்போது என்ன ஆக்ஷன் வந்து எடுத்துக்கிறீங்க, சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. கூட பாஜகவினர் இன்னும் ரெண்டு மூணு இன்சிடென்ட்டை வந்து ஷேர் பண்ணுறாங்க. என்னது, மணப்பாறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது சமீபத்தில் செய்தியில் செய்தியில் வந்திருக்கு. அடுத்து திருப்பதிக்கு போன, கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதிக்கு போன ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ட்ரெயினில் வந்து பாலியல் தொல்லை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணகிரியில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. மூன்று ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அந்த மூன்று ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்த செய்திகள் தினமும் அடிக்கடி பார்க்க முடியுது. ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுங்க திமுக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போடுறாங்க. எல்லா குற்றத்துக்கும் ஆரம்ப புள்ளி என்ன தெரியுமா? போதைப் பொருள், மது. இதை ஒழிக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பொதுமக்கள் கருத்துக்கள் தெரிவிக்கிறத பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.